வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி 7/12/2023 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 6:29 வரை உத்திரம், பிறகு ஹஸ்தம். இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நல்ல அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படும். பண விஷயமெல்லாம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, சின்ன பெட்டிக்கடையை போல் நடத்துகிறவங்களுக்கு கூட ஓய்வில்லாத வியாபாரம், தொடர்ந்து வியாபாரம் இருக்கும். கல்லாப்பட்டி நல்லா நிறையும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சின்ன தொழில்கள் செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் லோன் வாங்கியாவது அதை பெருசுப்படுத்தலாமா அப்படின்னு இன்றைக்கி யோசனையில் இருப்பீங்க. இன்னும் சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது வீட்டை பழுது பார்க்குறது, ரிப்பேரான சாமான்களெல்லாம் ரிப்பேர் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு உடலில் இருந்த தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் இன்றைக்கி சரியாகும். உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பரணி நட்சத்திரக்காரங்க முக்கியமான பிரயாணங்களை மட்டும் செஞ்சுட்டு மற்றபடி அனாவசியமாக பிரயாணங்கள் பண்ணுறதை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன அடிகள், காயங்கள் அதெல்லாம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. பெண்கள் விட்டால் கடையவே வாங்குகிற மாதிரி கண்ணில் பட்டதெல்லாம் வாங்கி கையிருப்பை கரைச்சிட்டு தான் வருவாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணுவாங்க. மாணவர்கள் அவங்க நண்பர்களுக்குள்ள நல்ல ஒற்றுமையும் நல்ல நண்பர்களின் சேர்க்கையும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ப்ரௌன் பிங்க். அதிர்ஷ்ட எண் 17. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அடுத்தவங்க நம்ம பிள்ளைகளை பற்றி 4 வார்த்தை நல்லா சொன்னாவே பெற்றவங்க பூரிச்சு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது பெருமையாக சொன்னால் எப்படி இருக்கும்? மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடக்கும். பழைய சொத்துக்களில் இருந்த குளறுபடிகள் எல்லாம் இன்றைக்கி விலகிரும். உங்கள் தந்தையாரால் உதவியோ இல்லை அவர் உங்களுக்கு பக்கபலமாகவோ இன்றைக்கி இருப்பாங்க.
Karthigai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வருமானம் பல மடங்கு அதிகமாக இருக்கும். காசு வாங்கிட்டு இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு இழுத்தடிச்சவங்கெல்லாம் இன்றைக்கி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வசூல் வேட்டை தான். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு போட்டு வச்ச பிளானெல்லாம் நல்லபடியாக சிறப்பாக நடக்கும். சிலர் குலதெய்வ வழிபாடு அல்லது கோயில்களுக்கெல்லாம் போய் சாமி தரிசனம்லாம் செஞ்சுட்டு வருவீங்க. வியாழக்கிழமைகளில் தர்மம் பண்ணுறதால நல்லது நிறைய நடக்கும். வீட்டில் பிள்ளைங்க சரியாக படிக்கலைன்னு வச்சுக்கோங்க. படிப்பு சம்மந்தப்பட்ட பொருள்கள், ஒரு பென்சிலோ பேனாவோ இல்லை நோட்புக்கு அந்த மாதிரி, இல்லை அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, அந்த மாதிரி ஒரு பணமாவோ பொருளாவோ தானம் செஞ்சிங்கன்னா அந்த பிள்ளைங்கள்கிட்ட, நல்ல படிக்காத பிள்ளைங்கள்கிட்ட நல்ல முன்னேற்றம் தெரியும். பெண்கள் தாய்வழி உறவுகளின் வருகை, அவர்களை உபசரித்து நல்லா சந்தோஷமாக இருக்கிறது, அதெல்லாம் இன்றைக்கி நடக்கும். மாணவர்கள் தன்னடக்கத்துடன் சிறப்பாக செயல்படுவாங்க. பார்ட் டைமில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய வருமானம் கிடைக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வாழ்க்கையோட ஒரு குறிக்கோள் கிடைக்கும், ஒரு ஆம்பிஷன் கிடைக்கும். பெரியவங்களாக இருந்தால் பிற்காலத்துக்கு சேர்த்து வைக்கிறத பற்றி யோசிப்பாங்க. சின்னவங்களாக இருந்தால் எப்படி முன்னேறலாம், எந்த வழியில் போனால் நல்லா இருக்குங்கிறத பற்றி யோசிப்பாங்க. இன்னும் சில பேர் எந்த வண்டி வாங்கலாம், எந்த கார் வாங்கலான்னு யோசிப்பாங்க. கல்வி சம்மந்தப்பட்ட தொழில் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல பாராட்டு பரிசெல்லாம் கிடைக்கும். தாயாரோட அன்பும் அவங்களோட அரவணைப்பும் நல்லா இருக்கும். இந்த மிருகசீர்ஷக்காரர்களுக்கு நண்பர்களால் உதவி கிடைக்கும். தோள் கொடுப்பான் தோளுங்கிற மாதிரி இன்றைக்கி அதை நிரூபிப்பாங்க. சிலர் மொபைல் ஃபோன் மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு தோட்டம், வயல் அல்லது இடம் சம்பந்தமான பேச்சுக்கள், அதை வாங்குறது விற்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நல்லா சாதகமாக நடக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு போகிறது அல்லது வாழ்க்கை துணையோட ஜாலியாக ஊர் சுற்றி பொழுத கழிக்கிறது, இப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் இன்றைக்கி நடக்கும். மாணவர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு நல்ல பெயர் எடுப்பாங்க. இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் 4, 9.
கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு ஒரு 4 பேர் சேர்ந்து பேசுகிறப்ப நீங்கள் மாத்திரம் தனிச்சு தெரிவிங்க. ஏன்னா உங்கள் பேச்சில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும், நல்ல கருத்துக்களை சொல்லுவீங்க. கூட பிறந்தவங்க ரொம்ப பாசமாக நடந்துக்கிடுவாங்க. ஒத்துமையாக சண்டையே போடாமல் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பங்காளிகளுக்குள்ளே இருந்த பாக பிரிவினை போன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கி பஞ்சாயத்து இல்லாமல் சுமூகமாக முடியும். சிலர் ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு நினச்ச இடத்துல போய், இல்லைன்னா அவங்க சாப்பிடணும்னு நினச்ச உணவை இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு அதற்கான சந்தர்ப்பம் கிடச்சி வெட்டு வெட்டுன்னு வெட்டி வெளுத்து கட்டுவாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உணவில் கட்டுப்பாடு அவசியமாக இருக்கணும். ஏன்னா அஜீரண கோளாறு, ஒரு நெஞ்சு எரியிற மாதிரி நெஞ்சு எரிச்சல், அது மாதிரி தொந்தரவுகள் இன்றைக்கி வரலாம். கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவலையும் பயமும் இருக்கும். பூச நட்சத்திரக்காரங்க எந்த விஷயத்தையும் ரொம்ப கஷ்டமானதாக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சு நல்ல பேர் எடுத்துருவாங்க. இன்றைக்கி கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இன்றைக்கி இருந்துச்சுன்னா அது இன்றைக்கி சாதகமாக முடியும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ரெண்டு மனசாகவே இருப்பாங்க. இன்றைக்கி செய்வோமா, நாளைக்கு செய்வோமா, செய்வோமா, செய்யலாமா அப்படின்னு ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இன்றைக்கி இருப்பாங்க. பெண்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் அவங்களுக்கு விறுவிறுப்பாக நடக்கும். அதிகாரிகளும் நல்லா ஒத்துழைப்பாங்க. மாணவர்கள் ஆசிரியர்களின் அன்பும் ஆதரவும் அதிகமாக இருக்கும். அரசாங்க அனுகூலங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 28. சிம்ம ராசிக்கு அந்த இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சந்திரன் இருக்குது இன்றைக்கி. அப்போ பண வரவும் தாராளமாக இருக்கும். குடும்பத்திலையும் எல்லாரும் நல்லா ஒற்றுமையோடையும் அன்போடையும் இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல உங்கள் பேச்சிலேயே அடுத்தவங்களை கட்டி போட்டுருவீங்க. ஏன்னா அந்த இரண்டாம் இடத்துக்கு வாக்குஸ்தானம்னு பேர். அழகான சந்திரனால் உங்களோட பேச்சு நல்லா அழகாக அருமையான கருத்துக்களை சொல்கிற மாதிரி இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களும் பேச்சு திறமையால் பெரிய சக்ஸஸை அடைஞ்சிருவாங்க. நல்ல மனிதர்களோட நட்பு கிடைக்கும். அந்த நட்பு கடைசி வரைக்கும் தொடரக்கூடிய நட்பாக இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பண வரவில் இருந்த தேக்க நிலைகள், தடைகள் அதெல்லாம் நீங்கும். வீட்லேயும் வெளியிலையும் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும்.
வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. பூர நட்சத்திரக்காரங்க அடுப்புலையோ அல்லது நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள்லையோ செய்கிறவங்க கொஞ்சம் பத்திரமா கவனமாக சுட்டுக்கிறாமல் பத்திரமா செய்யணும். அதே மாதிரி கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை வச்சு வேலை செய்யும் போதும் கவனமாக இருக்கணும். ஏதாவது காயம் அந்த மாதிரி ஏற்படலாம். பெண்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். செய்யும் வேலைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் வண்டி வாகனங்களில் வித்தைகள்லாம் காட்டாமல் இந்த பஸ்ஸில் ட்ரெயினில் போகிற போது படிக்கட்டில் தொங்குறது அது மாதிரியெல்லாம் போகாமல் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாம் நல்லபடியாக இருக்கிறதால நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாருமே உங்களுக்கு எதிராக நடந்துக்க மாட்டாங்க. எல்லாருமே சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். கல்யாணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருந்தால் இப்போ அதுக்கான வாய்ப்புகள் பெண்ணோ பிள்ளையோ நல்ல இடத்துல இருந்து வரும். பேசி முடிவு பண்ணுற நேரம்தான் இது. மீடியா சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பண பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வழியில் தீந்துரும், சரியாயிரும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். இழுபறியாக இருந்த பாக்கிகள் எல்லாம் இப்போ வசூலாயிரும். பேங்க் பேலன்ஸ் அதிகமாகும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் எல்லாம் சேரும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல நினைப்புகள் நிறைவேறும். வீட்டில் விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள், அந்த சூழல்கள்லாம் ஏற்படும். மங்கள நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிருவீங்க. வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுவீங்க. வேலையில் ஒரு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பொது நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி செய்வீங்க. மாணவர்கள் பெரிய அளவில் உதவி செய்வாங்க. நல்ல பெயர் எடுப்பாங்க. உங்களோட செயல்கள் பாராட்டுக்குரியதாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் லைட் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 2. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி செலவு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். 10 ரூபாயில் முடிகிறது 100 ரூபாய் வரைக்கும் இழுத்துக்கிட்டு போகும். அதனால் டென்ஷன் அதிகமாகும். கோபப்படாமல் நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. சிலருக்கு பொருள் இழப்பு கூட ஏற்படலாம். எப்படி மீண்டு வரப்போகிறோமோங்கிற கவலைகளும் பயங்களும் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை மாறி சீக்கிரமே மீண்டு வந்துடுவீங்க. கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பயப்பட தேவையே இல்லை. ஏதாவது ஒரு கை உங்களை தூக்கி நிறுத்தும். ஆன்மீக உணர்வும் தெய்வ நம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். கடைசி நேரத்தில் கடவுள் காப்பாற்றிட்டு இருப்பான்னு நினச்சி சந்தோஷப்படுவீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரிய உதவிகளை பெறுவீங்க. அரசாங்க உதவிகள் கிடைக்கும், அல்லது நண்பர்களின் உதவி கூட தக்க சமயத்தில் பெரிய உதவியாக இருக்கும். செலவிற்கேற்ற வரவு ஏதாவது ஒரு வழியில் வரும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சொந்த தொழில் செய்கிறவங்க தொழில் வளர்ச்சிக்காக புதிய முதலீடுகளை செய்வாங்க. மனசில் ஒரு தெளிவும் தெம்பும் பிறக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தேவையில்லாத பயம், தேவையில்லாத டென்ஷன் அதெல்லாம் வரும். என்ன கஷ்டம் வந்தாலும் போராடணுமே தவிர அந்த போராட்டத்துக்கு உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லையா? அதனால் இன்னைக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு சேர்த்து வச்சதெல்லாம் செலவாகுதேன்னு கவலைப்படாமல் இன்னும் அதிகமாக சேர்க்கலாம் அப்படிங்கிற தைரியத்தோடு இருக்கணும். இனிமே தான் நல்ல காலமே. மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் வீண் பிரச்சனைகள், செலவுகளில் இருந்து தப்பிக்கலாம். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு, சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 8. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நாள்னே சொல்லலாம். சின்ன மீனை போட்டு பெரிய திமிங்கலமாக எடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு லாபமும் பண வரவும் அதிகமாக இருக்கும். மூத்த சகோதரர் அல்லது சகோதரி அவங்களால உதவிகளும் அன்பும் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி பொருளாதார வளர்ச்சியை பெறுவீங்க. பிஸ்னஸ் சூப்பராக போகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். முயற்சி திருவினையாக்கும். பிரயாணங்களால் லாபமும் நன்மையும் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நடக்கிற எல்லா விஷயங்களுமே சாதகமாகவே நடக்கும். போட்டி அதிலெல்லாம் நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. பொறாமைப்பட்டவங்கள்லாம் விலகி செல்வார்கள். டெண்டர் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சும்மா தேவையில்லாத உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கு நீங்களும் குழம்பி உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் குழப்பி விட்டுருவீங்க. மனசை ஒரு நிலையில் வச்சுக்கிறது நல்லது. நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சிக்கோங்க. பெண்களுக்கு இன்னைக்கு போட்டிகள்லாம் வெற்றி உங்களுக்கு தான். கொஞ்சம் சேமிப்பும் அதிகமாக இருக்கும். மாணவர்கள் அறிவியல் சார்ந்த விஷயங்களில் சாதனைகளை படைப்பீர்கள். உங்களுக்கு அதனால் பாராட்டும் புகழும் கிடைக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம், இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 8, 9.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு எதுலேயுமே ஒரு ஆதாயத்தோடையே காய்களை நகர்த்துவீங்க. ஆதாயம் இல்லாமல் முதலாளி ஆத்தோட போக மாட்டாருங்கிற மாதிரி எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் அதில் உங்களுக்கு என்ன நன்மைன்னு யோசிப்பீங்க. உங்களுடைய அனுபவமும் திறமையும் சரியான நேரத்தில் பயன்படும். பொருளாதாரத்தில் ஒன்றும் குறையே இருக்காது. சில சூழ்ச்சிக்காரர்களால் பெரிய இக்கட்டில் மாட்டிக்கலாம். அதில் மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூல நட்சத்திரக்காரங்க இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டத்தில் இருந்து மீண்டு வர்றதுக்கான அறிகுறிகள்லாம் தோன்றும். அதுக்கான முயற்சிகள்லாம் இன்றைக்கி வெற்றி அடையும். மனம் அப்பாடான ஒரு நிம்மதியாக இருக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க எதையும் தடாலடியாக செய்யாமல் பொறுமையை கடைப்பிடிச்சி ரொம்ப நிதானமாக செய்கிறது அவசியம். பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது நல்லது. பிபி, சுகர் எல்லாம் கரெக்டாக டெஸ்ட் பண்ணி கவனமாக இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அவங்க வேலையிலையும் கண்ணு கருத்துமாக இருப்பாங்க. உங்களோட உயர்வையும் புகழையும் பார்த்து அடுத்தவங்களே ஆச்சரியப்படுவாங்க. வருமானமும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு கேட்ட இடத்துல என்ன உதவிகள் கேட்டீங்களோ அது இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். பணம் பல வழிகளில் வரும். மாணவர்கள் அதிகமான உழைப்பு, எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த பலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் இன்னைக்கு. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் லைட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 7. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அப்பாவோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவரோட ஆதரவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும். நல்லா சுமூகமாக பேசி நல்ல முடிவுக்கு வந்துடுவீங்க. முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் ஒரு படி முன்னேறுவீங்க. நண்பர்களோட ஆதரவும் நல்லா இருக்கும். நண்பர்கள் நல்லா பக்கபலமாக இருப்பாங்க. காரிய தடைகள் இல்லாமல் நல்லா அனுகூலங்கள் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மாத்திரம் கொஞ்சம் கவனமோடு இருக்கிறது நல்லது. ஒரு கண்ணு வச்சுக்குங்க எப்போவுமே. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி பண வரவு நல்லா தாராளமாக இருக்கும். வியாபாரம் நல்லா நடக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா சிறப்பாக போகும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பெற்றவங்களோட பெரியவர்களோட ஆசிகளை இன்றைக்கி பெறுவீங்க.
கோயில் திருப்பணிகள்லாம் ரொம்ப ஈடுபாடு வரும். மற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மனசில் ஏற்பட்ட கவலைகள்லாம் இன்றைக்கி தீரும். குழப்பங்கள்லாம் இன்றைக்கி மறைஞ்சிரும். தெளிவான மனநிலை இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். புதிய நண்பர்களோட அறிமுகமும் இன்றைக்கி கிடைக்கும். பெண்களுக்கு பக்குவமாக நடந்துக்கிட்டு அடுத்தவங்களோட பாராட்டை பெறுவீங்க. உங்களோட கற்ற கல்வியால் இன்றைக்கி பயனடைவீர்கள். மாணவர்கள் உயர்கல்வியில் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, உயர்வடைவாங்க. எதிர்பார்த்த துறைகளில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 29. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு மதியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான வேலைகள் எல்லாம் மதியானத்துக்கு மேலே செய்யுங்க. காலை பொழுதில் இறை வழிபாட்டில் மாத்திரம் கவனம் செய்யுங்க. கோயில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. பெரிய மனிதர்களை சந்திக்கிறது அல்ல அதிகாரிகளை சந்திக்கிறது அதெல்லாம் கூட மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரமாக மாலை நேரத்தில் போய் சந்திச்சிங்கன்னா சக்ஸஸாக நடக்கும். வேலையில் இருக்கிறவங்க அடுத்தவங்க விஷயங்களில் தலையிடாமல் அவங்களுக்கு கருத்து சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு தானுண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு தொந்தரவும் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க அதிலிருந்து தப்பிச்சிட்டாங்க. நண்பர்களாலும் உறவினர்களாலும் உதவிகளும் நன்மைகளும் உண்டாகும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை தான் இருக்கும். மனசில் ஒரு நிம்மதி இருக்கும், நல்லா உறக்கம் வரும். சதய நட்சத்திரக்காரங்க உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். ஏதாவது இவ்வளோ நாள் முடியாமல் இருந்தவங்களாம் கொஞ்சம் உடம்பு நல்லா தேறி இருக்கும். மனமும் உடலும் தெம்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். வேலை இடத்துல இருந்த டென்ஷன்கள்லாம் குறையும். சக ஊழியர்களோட ஒத்துழைப்பெல்லாம் நல்லா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமங்கிறதுனால மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் நிறைய நடக்கும். பின்னால் பேசுகிறவங்களால தொல்லைகளாக தான் இருக்கும். மறைமுக எதிரிகள் மனம் நோக வைக்கலாம், கவனமாக இருங்க. எதுலேயும் அமைதியாகவும் இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு வழக்கத்துக்கு மாறான விஷயங்களில் ஈடுபடாமல் அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்தி அமைதியாக இருந்துருங்க. மாணவர்கள் வம்பு வழக்குகள்லேருந்து விலகி இருக்கணும். செய்யும் வேலைகளில் மாத்திரம் கவனமாக இருங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 4 8. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு குடும்ப ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கும். சிலருக்கு காதல் விவகாரங்கள்லாம் இன்னைக்கு தோன்றக்கூடும். பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும் வம்பு வழக்குகளில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. சிலருக்கு சண்டையில் ஆரம்பித்த சந்திப்பு சமாதானமாகி அடுத்த லெவலுக்கு போகலாம்.
மனசில் இனம் புரியாத குதூகலமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலை ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். இன்றைக்கி ஈகோ பிரச்சனையெல்லாம் இருக்காது, சண்டை சச்சரவெல்லாம் வராது, ரொம்ப ஒற்றுமையாக போவாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எதுலேயுமே கவனத்தோடு இருக்கிறது நல்லது. சிலருக்கு பொருள் இழப்பு, பண இழப்பு அந்த மாதிரி இழப்புகள் ஏற்படலாம். சின்ன விஷயங்கள் கூட அல்லது தவறுகள் கூட பெருசுபடுத்தப்படலாம். விட்டு கொடுத்து அமைதியாக போனால் வீண் சச்சரவுகளில் இருந்து தப்பிக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு பிறந்தவங்களுக்கு எல்லா விஷயமுமே இன்றைக்கி சாதகமாக தான் நடக்கும். போட்டி போட்டவங்கெல்லாம் விலகி போயிடுவாங்க, பொறாமைக்காரர்கள்லாம் விலகி போயிடுவாங்க, எதிரிகள் கூட இன்றைக்கி நண்பர்கள் ஆவாங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க உடனே முடியக்கூடிய விஷயங்களை கூட தேவையில்லாமல் இழுத்துக்கிட்டே போவாங்க. மனசில் ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கும். எதை எடுத்தாலும் மறதி அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். மாமன், அத்தை அந்த மாதிரி உறவுகள்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கும். அவங்களோட ஆதரவு நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.